இப்போ இதில் இருக்கிற மாதிரி தான் இப்போ நாங்கள் வந்து சுவரில் வந்து ஒட்ட போகிறோம். என்னடா மழை வேற போகுது போல இருக்குது, சரியான மப்பும் மந்தாரமாக இருக்குது. இப்போ இங்கால கொஞ்சம் தூரம் வந்துட்டோம். இங்கால வந்து பாதை வந்து அவ்வளோ நல்லாவே இல்லை, நல்லாவே இல்லை. உள்ளே பார்த்தா ஒரு சிக்கனே எங்கான இல்லை, லேட்டாகும் போல இருக்குது. ஓகே, ஃபைனலாக இப்போ நான் வந்து ஒட்டி முடிச்சிட்டோம். வணக்கம், நான் sakinth. நான் வந்து எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணம் என்ற மாவட்டத்தில் சுன்னாகம் புத்தூர் வீதியில் நிற்கிறேன். இன்றைக்கு நாங்கள் வந்து எங்கே போகிறோம்னு சொன்னால் நாளண்டைக்கு வந்து ஒரு அண்ணாக்கு வந்து கல்யாண வீடு. அப்போ இந்த கல்யாண வீட்டுக்கான இந்த Wall Sticker வந்து ஒட்டுறதுக்கு போகிறோம். மாப்பிள்ளை வீட்டையும் ஒட்டணும், பொம்பளை வீட்டையும் ஒட்டணும், ரெண்டு ரெண்டு வீட்டையும் வந்து ஸ்டிக்கர் ஒட்டணும். ஒன்று வந்து பருத்தித்துறையில் ஒட்டணுமாக்கும், மற்றது வந்து பண்டத்தரிப்பு. நாங்கள் நிற்கிற இடத்துலேருந்தே லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபது கிலோமீட்டர் கிட்ட காட்டுது. இப்போ நாங்கள் வந்து இங்கேருந்து எங்களுடைய பயணத்தை வந்து ஆரம்பிக்க போகிறோம். உங்களோட வீடுகள்லேயும் வந்து இப்படியான நிகழ்வின் போது இப்படியான ஸ்டிக்கர் வந்து ஏதாவது ஒட்ட போகிறீங்கன்னு சொன்னால் எங்களை வந்து தொடர்பு கொள்ளுங்க. நான் இலக்கம் வந்து தொடர்பு கொள்ளக்கூடிய இலக்கம் எல்லாம் வந்து கீழே வந்து போட்டு விட்றோம். இப்போ வந்து இப்படி விரிச்சு காட்டல, ரோட்டில் நிற்கிறோம். காட்டலாம், திருப்பி சுற்றி வைக்க பஞ்சாயத்து இருக்குது. இப்போ நாங்கள் என்ன வீட்டை போயிட்டு அப்படி எல்லாம் பார்க்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. இதில் பாருங்க, நாங்கள் வந்து எங்களோட வீட்டிலேருந்து பார்த்தோன்னா நான் இப்போ பதின் இருபது கிலோமீட்டர் காட்டினது இப்போ பதினஞ்சு கிலோமீட்டர் தான் காட்டுது. இந்த தொங்கலுக்கு போகணும் பாருங்க, கடல் சைட்டுக்கு போகணும். ஓகே, போகலாம், வாங்க போவோம். இப்போ நாங்கள் வந்து புன்னாலை கட்டுவான் சந்தியில் போய் வர போகிறோம். அதில் வார சந்தி வந்து புன்னாலை கட்டுவான் சந்தி. அப்படியே நாங்கள் ஏழு தசம் மூன்று கிலோமீட்டர் நேராக போகணும். சுண்ணாத்தையும் தாண்டி அப்படியே நேராக போகணும். நேராக போய் தான் வலது பக்கம் திரும்பணும். வாங்க பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. அதோட அப்படியே இங்கே ஒட்டி முடிச்சுட்டு அப்படியே அந்த சைடால் வந்து நாங்கள் காங்கேசன் துறை சாரி பருத்தித்துறைக்கு போகணும். அந்த வீடு வந்து எங்கே இருக்குன்னு தெரியலை. எனக்கு அந்த வீட்டுன்ற லொக்கேஷன் இன்னும் வந்து எனக்கு கிடைக்கலை. சுன்னாகம் வந்து விட்டோம், நேராக போகணும். ஏழு தசம் மூன்று கிலோமீட்டர் நேராக போக சொல்லி காட்டினது. பாருங்க, சுன்னா நகர பகுதியை பாருங்க. இப்போ எல்லா நகர பகுதிகளுமே வந்து கொஞ்சம் பரபரப்பாக தான் இருக்கும். காரணம் இப்போ சீசன் டைம், வெளிநாட்டுக்காரர் வந்து நிறைய பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். போகிற வார இடம் எல்லாமே வந்து வெளிநாட்டுக்காரர்கள் வந்து நிறைய காணக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ இங்கால கொஞ்சம் தூரம் வந்துட்டோம். இங்கால வந்து பாதை வந்து அவ்வளோ நல்லாவே இல்லை, நல்லாவே இல்லை, அவ்வளோ நல்லா இல்லாமல் இல்லை, ஃபுல்லாகவே நல்லாவே இல்லை தான். அதோட நேற்று இரவெல்லாம் வந்து யாழ்ப்பாணம் எல்லாம் பெரிய மழை பெய்தது. பாருங்க, இந்த சைட்ல எல்லாம் வந்து வெள்ளங்கள் நிற்கிது.
ஓகே, தெரியும்னு நினைக்கிறேன். இங்காலையெல்லாம் பாருங்க, பெரிய தோட்ட வழிகள் பார்க்கவே நல்லா இருக்குது. நல்ல கிளைமேட் வேறு, மழை வர போது போல இருக்குது. இப்போது சின்ன குளம் மாதிரி நிற்கிது பாருங்க. என்னடா மழை வர போகுது போல இருக்குது. சரியான மப்பும் மந்தாரமாக இருக்குது. ஸ்டிக்கர் நனைஞ்சாண்டா சரி கதை. ஆனால் ஸ்டிக்கரை நனைய விட மாட்டோம். ஆனால் மழை வந்து என்ன சொன்னால் இப்போ இங்கே போய் ஒட்ட லேட் ஆகும். பிறகு அங்கேருந்து இங்கே ஓட்டி போட்டு பிறகு பருத்தித்துறைக்கு போகிறதுக்கு ஆள் லேட் ஆகிடும். பாப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. அதோட இந்த ரோட்டில் ஓடையெல்லாம் கிடக்கும் மோட்டர் சைக்கிள். இப்போ நாங்கள் பண்டை தரிப்பில் நிற்கிறோம். இதால் இப்போ வலது பக்கம் திரும்பி போகணும். மாதகலுக்கு தான் போகணும். நாங்கள் மாதகலுக்கு போகணும். வலது பக்கம் திரும்ப சொல்லி காட்டுது. இதால் போகணும் நாங்கள். அப்படியே இந்த தோட்டங்களை எல்லாம் பாருங்க, எவ்வளோ ஒரு அழகாக இருக்காண்டு. ஆனால் பயிர்கள் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. எல்லாம் அறுவடை செய்துட்டு போல. இங்கால உழுதெல்லாம் விட்டுருக்கு சில சில தோட்டங்கள். தனியாக தான் பயிர்கள் செய்ய போயிடும். இருநூற்றி நாற்பது மீட்டரில் வீடு இருக்குன்னு காட்டுது. அந்த ஒழுங்கைக்குள்ளே வந்துட்டோம். இப்போ இதுக்குள்ளே இருந்த எல்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து சிவரில் வந்து ஒட்ட போகிறோம். அப்படியே எங்கே எல்லாம் பாருங்க, இதெல்லாம் க்ளீன் பண்ணணும் கொஞ்சம். இது மட்டும் தான் இப்போ க்ளீன் பண்ணியிருக்கு. இப்போ இதில் இருக்கிற மாதிரி தான் இப்போ நாங்கள் வந்து சிவரில் வந்து ஒட்ட போகிறோம். இது வந்து கொஞ்சம் இப்போ இங்கே எடுக்கணும். இது சரியா நேர்? அப்போ சரியா? ஆ ரைட்டு. அப்படியே என்ன செய்யணும் வேண்டா, அப்படியே நீட்டாக ஒட்டணும். இந்த இப்படி ஒட்டி விட்டோம்ண்டால் கொஞ்சம் நுட்பம் வேணும், அதோட பொறுமையும் வேணும். ஸ்லோவாக ஒட்டணும். அதோட இது என்னத்துக்காண்டி ஒட்டினாங்கன்னா இதுக்குள்ள அப்படியே நான் ஒரு ஒரு செட் செட் பண்ணி கொண்டு போக சரியாக இருக்கும். நீங்களெல்லாம் இந்த இப்போ ஒட்டின பீஸ் வந்து எதுன்னு சொன்னால் இந்த அளவு தான் இப்போ நான் ஒட்டிக்கணும். இப்போ இதுக்கு மேலே இந்த அளவு வரும். அப்படியே இவ்வளோ தான் ஒட்டி போட்டு நாங்கள் பருத்தி துறைக்கு போகணும். இது இப்போ முடிஞ்சிடும். ஓகே, ஒட்டி ஒட்டி இதைத்தான் நாங்கள் திருப்பியும் பாவிக்க போகிறோம். அதால் இப்படி ஒட்டி விடணும் இதில். சரியா?
இப்போ வந்து இந்த வீட்டை வந்து ஒட்டிட்டோம். இனி அடுத்த வீட்டை போகணும். அதோட சும்மா சின்ன சின்ன இதுகள் வந்து வெட்டி க்ளீன் பண்ணணும். அதில் வெட்டி போட்டு என்னென்னு சொன்னால் சிவர் வந்து வெள்ளை கலரில் இருந்ததுன்னு சொன்னால் இன்னும் நல்லா இருக்கும். நான் வெள்ளை கலரில் ஒட்டின சிவர் ஒட்டின ஸ்டிக்கரை வந்து ஆட் பண்ணிக்கிறேன், அதை பாருங்க. பச்சை கலர்களுக்கு வந்து இந்த கலர் வந்து கொஞ்சம் எடுத்து கொடுக்காது. வெள்ளை கலர்னு சொன்னால் சூப்பராக இருக்கும். இதுவெல்லாம் தெரியாது, இதெல்லாம் உங்களுக்கு இருந்தால் தெரியாது. ஓகே, இப்போ நான் வந்து பாருங்க கட் பண்ணி ஒட்டிட்டோம். இப்போ நேரம் வந்து ஏழு மணிக்கிட்ட ஆகிட்டுதுங்க. இப்போ நாங்கள் வந்து கடற்கரை சைட்டால் பருத்தித்துறை தொங்கலுக்கு போகணும். இதான் வந்து பாருங்க, கடற்கரை தான் ஏறுது. கடற்கரை அப்படியே இங்காலெல்லாம் கடற்கரை. இதால் அப்படியே நேராக போனோம்னு சொன்னால் சரி. இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே நிற்கிறோம்டா, கீரிமலை நகுலேஸ்வரம் ஆலயத்தில் நிற்கிறோம். இரவுலேயும் வந்து பாருங்க நிறைய ஆட்கள் தான் நிற்கணும். இங்கெல்லாம் வந்து கோயில் இருக்குது. இந்த சைடெலாம் வந்து கோயில் இருக்குது பாருங்க. அந்த இடத்துல எல்லாம் வந்து ஆட்கள் ஆட்கள் எல்லாம் நிற்கணும். அதோட நிறைய பஸ் எல்லாம் பாருங்க, இரவுலேயே இவ்வளோ பஸ் நிற்கிறது. ஃபுல்லாக சிங்கிள் ஆட்களும் வந்து நிற்கிறோமே. ஓகே, இப்போ நான் இதால் அப்படியே பருத்துறைக்கு போகணுங்க. வாங்கோ போகலாம். நாங்கள் இப்போ காங்கேசன்துறை கடற்கரை அடிக்கே வந்துட்டோம். கேகேஎஸ் கேகேஎஸ் பீச்சை பாருங்க. இந்த சனிக்கிழமை, ஆனால் இந்த நேரத்தில் வந்து பீச்சில் ஒரு நிற்க மாட்டோம், எல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவோம். இதால் அப்படியே நாங்கள் ஒரு இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் கிட்ட நேராக போகணும். வாங்கோ போகலாம். இல்லை தெரிகிற கோயில் வந்து சன்னதி கோயில், திருவிழா நடக்குது இப்போ எல்லாருக்கும் தெரியும். இப்போ நாங்கள் பருத்துறைக்கு வந்துட்டோம். இன்னும் ஒன்று தசம் மூணு கிலோமீட்டர் போக இருக்குது. சரியான டிராஃபிக். இப்போ வந்தீங்கன்னு சொன்னால் சன்னதி கோயில் திருவிழா நடக்குது. இந்த இடத்த சுற்றி இருக்கிற எல்லாருமே வந்து கோயிலுக்கு தான் போய் கொண்டு நிற்கணும். அப்படி ஃபுல் டிராஃபிக், சரியாக லைட் ஆகிட்டுது. இங்கால எல்லாமே வந்து பருத்துறை கடல். ஆனால் ஒன்றும் தெரியுது இல்லையா, மிருட்டுக்கு ஒன்றும் தெரியாது. இதில் இருந்து நாங்கள் வந்து ஒன்று தசம் ரெண்டு கிலோமீட்டர் போயிருக்கு. இப்போ நாங்கள் மற்ற விட்ட வந்துட்டோம். இப்போ கட் பண்ணி ஒட்டணும், லேட் ஆகிடுது. பாப்பா ஓகே, ஃபைனலாக இப்போ நான் வந்து ஒட்டி முடிச்சிட்டோம். எப்படி இருக்குன்றதை வந்து கொமலில் சொல்லுவோம். இப்போ நாங்கள் ஸ்டிக்கர் எல்லாம் ஒட்டிட்டு இப்போ நாங்கள் வந்து வீட்டாக போய்க்கொண்டு நிற்கிறோம். இப்போ பருத்தித்துறையெல்லாம் நிற்கிறோம். இப்போ நேரம் பாருங்கோ, கிட்டத்தட்ட பத்து மணின்னு சொல்லலாம். இன்னும் ஒன்பது நிமிஷம் இருக்குது பத்து மணிக்கு. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். எங்கேயாவது கடை திறந்துருக்குமோ தெரியலை, பார்ப்போம் எங்கே சாப்பிட்றோம்ன்றது. அதோட இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தெட்டு தசம் ஒன்று காட்டுது. இது வந்து ரிசோமீட்டர். அறுபது கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடும். அறுபது அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் தான் ஓடும். பெட்ரோல் அடிக்கணும், பெட்ரோலும் இல்லை. பெட்ரோல் அடிக்கணும், சாப்பிடணும், நிறைய வேலை இருக்குது. பார்ப்போம் சாப்பாடு கிடைக்குமோ தெரியலை. பத்து மணியோட கூடுதலாக வந்து எல்லா கடையிலுமே வந்து பூட்டிடுவார்கள் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும். எதுக்கும் ஒருக்கா நாங்கள் தேடி பார்ப்போம். நல்லா தான் இருக்குது இந்த இடத்துல பயணம் செய்ய. நாங்கள் மட்டும்தான் இந்த வீதியால் போய்கொண்டு நிற்கின்றோம். இந்தியாவில் பாருங்க, அப்படியே கடல்லாம். பகல்ல ஏண்டா வடிவா தெரியும், இரவுல ஒன்றுமே தெரியுது இல்லையா? தாய் எத்தனை நாய் ரோட்டில் நிற்குதுன்னு பாருங்க. ஓடுங்கடா வீட்டை. இப்போ நாங்கள் பருத்தித்துறை நகர பகுதிக்கு வந்துட்டோம். பாருங்க, வெறித்தோடி போய் இருக்கு. ஆனால் அப்படி இந்த உடுப்பு கடைகள் நிறைய திறந்துருக்கு. என்னத்துக்காண்டி திறந்துருக்குன்னே தெரியலையே. இந்த நேரத்தில் பத்து மணி ஆகியும் உடுப்பு கடை திறந்துருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த பக்கத்தில் வந்த நாங்கள் இப்போ திரும்பி போகிறோம். என்னென்னு சொன்னால் இதில் ஒரு கேஎஃப்சி இருக்குது பாருங்க. புதுசாக திறந்தது. நான் நினைக்கிறேன் இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதம் பெருமை நினைக்கிறேன். அவ்வளோ காலம் வந்து வந்திருக்குமோ தெரியலை. இப்போ அங்கே தான் இப்போ போய் கேஎஃப்சி சாப்பிட போகிறோம். ஜெனரேட்டரில் வேலை செய்யுது, கரண்ட் இல்லையோ ஒரு வேலை க்ளோஸ்டோ தெரியலை. வாங்க பார்ப்போம். என்னடாப்பா மேலால ஒரு வயரண்டு போகுது.
உள்ளே பார்த்தா ஒரு சிக்கனே எங்கான இல்லை, லேட்டாகும் போல இருக்குது. லேட்டாக வேண்டாம், நாங்கள் போவோம் வாங்குவோம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். இதோட இந்த வீடியோ வந்து டிரைவ் செய்ய போகிறோம். உங்களோட வீடுகள்லையும் யாருக்காவது வந்து இப்படியான நிகழ்வின் போது வேர்ல்ட் டிசைன் ஸ்டிக்கர் வந்து நீங்கள் ஒட்ட போகிறீங்கன்னு சொன்னால் எங்களை வந்து கண்டெக்ட் பண்ணுங்க. கண்டெக்ட் பண்ணக்கூடிய இலக்கம் வந்து கீழே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை வந்து மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. இப்போ ஸ்டிக்கர் ஒட்டினதெல்லாம் என்ன மாதிரி இருக்குன்றதை வந்து கீழே வந்து கமெண்ட் பண்ணிவிடுங்க. இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.